Kovai K G குழுமத்தை சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவையின் பல்வேறு முக்கிய இடங்களில் கட்டிவரும் பிரீமியம் அடுக்குமாடி குடியிருப்புகள் பற்றியும் அதன் வணிக வளாக கட்டிடங்கள் பற்றியும் வரவுள்ள அடுத்த குடியிருப்பு திட்டங்கள் பற்றியும் தெரிவிக்க நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், சீனியர் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷுவா ஆகியோர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் சிக்னேச்சர் சிட்டி, கணபதி அருகே எலிட் சிட்டி, டைடல் பார்க் அருகே ஐகான் சிட்டி, ஹோப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் சாலையில் மெகா சிட்டி என நான்கு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை அறிமுகம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சஞ்சனா விஜயகுமார், mega city, icon city, elite city அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்று மற்றும் இரண்டு பெட்ரூம்கள், ஹால், கிச்சன் குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றன. சிக்னேச்சர் சிட்டி குடியிருப்பில் ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட், ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று பெட்ரூம், ஹால், கிச்சன் குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றன. இதற்கு அடுத்ததாக கொடிசியா அருகேயும் பீளமேடு அருகேயும் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று பெட்ரூம்கள், ஹால், கிச்சன் குடியிருப்புகள் கொண்ட டெல்டா சிட்டி மற்றும் யுனைடெட் சிட்டி ஆகிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் விரைவில் துவங்க உள்ளன. கோவையில் நாற்பதாயிரம் சதுர அடியில் டிஎன்சிடி ஸ்கொயர் மற்றும் எழுபதாயிரம் சதுர அடியில் டிஎன்சிடி ஹப் என்னும் இரண்டு அலுவலக வளாகங்கள் திட்டம் நடைபெற்று வருகின்றது. டிஎன்சிடி ஸ்கொயர் இன்னும் இரண்டு மாதங்களில் நிறைவு பெறும். டிஎன்சிடி ஹப் என்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவு பெறும். மேலும் பிரம்மாண்டமாக டிஎன்சிடி டெக் பார்க் வளாக திட்டமும் விரைவில் துவங்க உள்ளது. அதனை அடுத்து சுரேஷ்குமார் பேசுகையில், சிக்னேச்சர் சிட்டி, ஐகான் சிட்டி மற்றும் எலிட் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சங்களில் இருந்து துவங்குகிறது. மெகா சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு ரூபாய் நாற்பது லட்சம், இரண்டு பெட் கொண்ட வீட்டின் விலை ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் எனவும், இந்த இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் எழுபது எண்பது வீடுகள் முன்பதிவாகிவிட்டது. எட்டுக்கும் அதிகமான தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் கடன் உதவி செய்து தருவதாகவும், ஒரு பெட்ரூம் குடியிருப்புகளுக்கு தொண்ணூறு சதவீதம் வரை வங்கி கடனுதவியும், இரண்டு பெட்ரூம் எண்பது சதவீதம் கடன் உதவியும் கிடைக்கும் எனவும், எட்டு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் வட்டி முதல் ஆரம்பமாகின்றது.
Coimbatore, Coimbatore is emerging as a top tier two city in India and a premier I T destination. So in the growth and success, we at T N C D, Town and City Developers, are happy to support Coimbatore's growth and development with premium housing projects in key locations in Coimbatore, Avinashi Road, Trichy Road, near Tidel Park and Kamaraj Road. And also with good office spaces Strategically located off Avinashi Road. ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறோம் to be part of Coimbatore's growth and success. சரிங்க, இப்போ வந்து ongoing projects, we have Mega City, high rise towers, Kamaraj ரோட்டில் ஆஃப் அவினாஷி ரோட். இது வந்து one B H K and two B H K apartments from forty to seventy lakhs. இது தவிர we have Signature City opposite to Singanallur bus stand. இதில் வந்து studio apartments, one bedroom apartments, two bedroom apartments and three bedroom apartments இருக்குது. நியர் டைடல் பார்க் வந்து we have Icon City. அதில் வந்து both one bedroom and two bedroom apartments இருக்குது. One bedroom starting at thirty lakhs and two bedroom forty seven lakhs. On Sathy Road வந்து we have a project, Elite City at Ganapathi. இது வந்து க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி டு சரவணம்பட்டி. இதில் வந்து one bedroom and two bedroom apartments போயிட்டு இருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நியரிங் கம்ப்ளீஷன். எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையுமே we have excellent amenities for a good modern lifestyle. Uh, children's play area, gym, smart home features, எல்லாமே amenities நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு இருக்குங்க. The response வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே located in key locations, prime locations. அதனால வந்து sales is very good and we've had very successful launches. So commercial spaces வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் are coming out. ஒன்று வந்து டிஎன்சிடி ஸ்கொயர், இது வந்து forty thousand square feet off Avinashi Road. இது தவிர next year, early next year வந்து டிஎன்சிடி ஹப் வருதுங்க. இது வந்து seventy thousand square feet. We are also developing an I T park at Navindia that will be announced soon.
வந்து லோன் பண்ணி கொடு எல்லா ப்ராஜெக்ட்டுமே நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஒன் பிஹெச்கேக்கு வந்து நைன்ட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துட்றோம். டூ பிஹெச்கேக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துட்றோம். லோன் ஸ்டார்டிங் வந்து eight point three five three five பர்சன்ட்லேருந்து start ஆகுதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு நாளுக்குள்ளேயே நம்ம டீம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம்.
எந்த மாதிரி
நேஷனலைஸ் பேங்க்ஸில் வந்து more than eight banks tie up இருக்குங்க. மற்ற ப்ரைவேடைஸ் பேங்க் எல்லாம் சேர்த்து எங்கிட்ட more than ten plus banks வந்து டைஅப் பண்ணி வச்சுருக்கோம். எனி ப்ராஜெக்ட்க்கு வந்து எல்லாமே நம்ம டைஅப் இருக்கு.
லோனுக்கு நமக்கு என்னென்ன அவங்க பேசுவாங்க?
லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து last three years I T paper, six months bank statement, CIBIL வந்து கரண்ட்ல அப்போவே பார்த்து கொடுத்துட்றோம். நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையுமே ஒவ்வொரு சைட் ஆஃபீஸ்லையுமே வந்து நம்ம டீம் இருக்குங்க. நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் மெகா சிட்டிக்கு வந்தாலும் நம்ம காமராஜர் ரோட்டுக்கு வரலாம். சிக்னேச்சர் சிட்டிக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்காப்புல நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது, அங்கேயே நம்ம சைட் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயே வரலாம். ஐகான் சிட்டிக்கு நம்ம டைட்டில் பார்க் எதுக்காப்புல இருக்குது, அங்கேயும் வரலாங்க.